அறிவுடை பெரியர் 1921 காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு வந்தார் மகாத்மா காந்தி. வழியிலே திருப்பத்தூரில் அவர் சாலை ஓரத்திலே அழுக்கு வேட்டியுடன் கல் உடைக்கும் தொழிலாளிகளை கண்டார். பேச்சு கொடுக்க விரும்பினார், நெருங்கினார். ஒரே வியர்வை நாற்றம். அந்த வேட்டியை தினமும் துவைத்து கட்டினால் என்ன என்று கேட்டார். பதில், எங்களுக்கு இருப்பது ஒரு வேட்டிதானே, துவைக்க நினைத்தால் மாற்று வேட்டிக்கு எங்கே போவது என்றனர். நாட்டில் வறுமை கோரத்தாண்டவம் ஆடியதை அன்றைக்குத்தான் உணர்ந்தார். அதே தரித்திர நாராயணருடன் தன்னை இணைத்துக் கொள்ள விரும்பினார். படக்கென்று தன் வேட்டியை கிழித்தார். ஒரு பாதியால் தார் பாய்த்து கொண்டார், மறுபாதியால் மேலே போர்த்தி கொண்டார். அதே கோலத்திலேயே லண்டன் வட்டமேசை மாநாட்டிற்கும் சென்றார். அரை நிர்வாண பக்கிரியே என்று கிண்டல் பண்ணினார் சர்ச்சில். ஆனால் பைபிள் கூறுவது என்ன? மனிதன் வெளித்தோற்றத்தை பார்க்கின்றான், கடவுளோ இதயத்தை பார்க்கின்றார். 1 சாமுவேல் 16:7. ஆனால் ஒன்று, கந்தர்கோலமானாரே என்று கண்ணியம் மாறவில்லை காந்தியடிகள். ஆனால் இந்திய அரசியல்வாதிகள் செய்வது என்ன? கட்சி மாறுவதற்காக தன்மானத்தையே விற்று குதிரை பேரம் பேசுகின்றனர். அது இருக்கட்டும், ஒரு ஜோடி செருப்புக்கு ஏழைகளை விற்கின்றனர் என்கின்றாரே பைபிளிலே ஆமோஸ். அதன் பின்னணி என்ன? ஆமோஸ் 8:6. ஒரு ஏழை கடன் வாங்க நினைக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அடகு வைக்க அவனிடம் ஒன்றுமே இல்லை, ஒரு ஜோடி செருப்பு தான் இருக்கின்றது. அதைத்தான் கழற்றி கொடுக்கின்றான் பிணையாக. உரிய நாளிலே கடனை திருப்பி கொடுத்து செருப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் கடனை திருப்பி அடைக்க முடியவில்லை என்றால் உடனே அவன் அவனது அவனையும் அவனது மனைவியையும் இழுத்து கொண்டு அடிமை சந்தையிலே ஏலம் போட்டு விடுவான் அந்த கடன் கொடுத்தவன். ஆம், வரலாற்றிலே நடக்கவில்லையா? அமெரிக்காவிலே அடிமை சந்தை நடக்கவில்லையா? இங்கே எல்லாம் ஆப்பிரிக்க அடிமைகளை கொண்டு இறக்கும் போது புனித பீட்டர் கிளேவர் என்பவர் ஐயோ பாவம் யார் பெற்ற பிள்ளையோ என்று தொகை கட்டி பணம் கட்டி அவர்களை மீட்டருளினார். கருணை நிறைந்த அந்த புனிதர்கள் எங்கே? தங்களையே குதிரை பேரம் பேசும் இன்றைய அரசியல்வாதிகள் எங்கே?